ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஐடிஆர் ஃபில் பண்ணுறது எப்படி அப்படின்றத பற்றி பார்த்துக்கலாம், சரிங்களா? ஃபஸ்ட்டு உங்களோட பேஜில் வந்து லாகின் பண்ணிக்கோங்க. லாகின் பண்ணிவிட்டு டேஷ்போர்டில் ஃபஸ்ட்டு வந்து அமௌண்ட்டை வந்து அஃபிலியேட் வாலெட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கோங்க, சரிங்களா? இந்த க்ரீன் கலரில் இருக்குது பார்த்தீங்களா, இந்த அஃபிலியேட் பேலன்ஸ்க்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சா தான் அதில் அந்த அமௌண்ட் ரெடியூஸ் ஆகும். நெக்ஸ்ட் வந்து SBO income tax services அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு இந்த இதில் தான் நமக்கு வந்து இப்போ சார் வீடியோ கொடுத்துருக்காரு.
ஏன்னா எல்லாமே நீங்கள் தான் ஃபில் பண்ணுறீங்க. ஸோ அங்கே நீங்கள் ஒன்ஸ் தப்பாக கொடுத்துட்டீங்கன்னா அவங்களால காண்டாக்டே பண்ண முடியாது.
இதை வந்து நம்ம ஃபுல்லாகவே கேட்டுட்டு பண்ணுறது பெட்டர். அப்புறம் இந்தந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்லாம் ஃபஸ்ட்டு ரீட் பண்ணிக்கோங்க. நம்மளோட விருப்பத்தின் பேரில் மட்டும்தான் நம்ம இதை வந்து ஃபில் பண்ணுறோம். நெக்ஸ்ட்டு வந்து இது ஃபில் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளோட அமௌண்ட் வந்து டெபிட் ஆகிடும். டெபிட் ஆன அமௌண்ட் வந்து திருப்பி வேலெட்டில் ரிட்டர்ன் ஆகவே ஆகாது, சரிங்களா? நீங்கள் வந்து ஃபார்மை சப்மிட் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாமே கரெக்டாக கொடுத்துருக்கீங்களா அப்படின்றத மட்டும் கரெக்டாக வந்து நீங்கள் இது பண்ணிக்கோங்க. இதுக்கு ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களோட Aadhaar card and PAN card ரெண்டுத்துமே வந்து ஃபோட்டோ எடுத்து வச்சுட்டு பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு பிளானை வந்து சூஸ் பண்ணணும். Income tax filing second option இருக்குல்ல, இதை வந்து கிளிக் பண்ணிவிட்டு name, date of birth, date of பர்த்தை வந்து கிளிக் பண்ணும் போது இங்கே மேலே இங்கே இருக்குது பார்த்தீங்களா மேலே, இதை வந்து கிளிக் பண்ணோன்னா இயரை காட்டும். அப்போ நீங்கள் என்ன இயரு அப்படின்றத பார்த்து நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கலாம், சரிங்களா? நான் ஃபார் எக்ஸாம்பிள் கொடுக்குறேன் சும்மா. என்ன மந்த்து அப்படின்றது இந்த ஏரோ மார்க்கை கிளிக் பண்ணால் அப்படி தெரிஞ்சிடும். Okay, next Aadhaar register mobile number அப்படின்றது நம்ம ஆதார் கார்டில் வந்து நம்ம கொடுக்கும் போது ஒரு மொபைல் நம்பருக்கு வந்து ஓடிபி வரும்ல, ஃபஸ்ட்டு என்ன மொபைல் நம்பர் நீங்கள் யூஸ் பண்ணியிருப்பீங்களோ அந்த மொபைல் நம்பருக்கு ஓடிபி வரும். அந்த நம்பர் மட்டும்தான் கொடுக்கணும். அப்படி இல்லை அந்த நம்பர் இல்லை லாஸ்ட் ஆகிடுச்சு அப்படின்னா ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து அந்த ஆதார் நம்பரை வந்து நீங்கள் சேஞ்ச் பண்ணிவிட்டு பண்ணுறது தான் நல்லது, சரிங்களா? இமெயில் ஐடி கொடுக்கணும், கான்டாக்ட் நம்பர், எந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணால் நீங்கள் எடுத்து பேசி உங்கள்கிட்ட எப்படி கன்வீனியேட் பண்ண முடியும் அப்படின்ற அளவுக்கு நீங்கள் கொடுக்கணும். பேன் நம்பர், பேன் கார்டோட நம்பரை வந்து கொடுத்துக்கணும். Next choose file options click பண்ணோம் அப்படின்னா பேன் கார்டு நம்பர் வந்து நம்ம ஃபைலை சூஸ் பண்ணி அதை அப்படியே வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். நான் என்னோடய பேன் கார்டு நான் வந்து செலக்ட் பண்ணியிருந்தேன், அதை நான் வந்து செலக்ட் பண்ணிவிட்டு இதில் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட்டு ஆதார் நம்பரை வந்து கரெக்டான நம்பர் கொடுத்துட்டு ஃபைலையும் சூஸ் பண்ணி சேம் அதே மாதிரி தான் ஃபைலையும் சூஸ் பண்ணி எடுத்தோம் அப்படின்னா இதை வந்து டவுன்லோட் ஆகிடும். நெக்ஸ்ட்டு சப்மிட் எல்லாத்தையும் முடிச்சுட்டு சப்மிட்டுன்னு சொல்லி கொடுத்தோம் அப்படின்னா ஃபார்ம் ஃபார் சப்மிட் சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு சொல்லிவிட்டு நம்ம டேஷ்போர்டில் போய் பார்த்தோம் அப்படின்னா நம்மளோட அமௌண்ட் வந்து ரெடியூஸ் ஆகிருக்கும், சரிங்களா? நம்ம எல்லாத்தையுமே ஃபினிஷ் பண்ணிவிட்டு நம்மளோட பேன் வந்து இப்போது எந்த லெவலில் இருக்குது நம்ம பண்ணிட்டோம்.
பண்ணுங்கள். அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுதான். ஏன்னா நிறைய
டிடெக்ட் ஆகிடுச்சு, சரிங்களா? 999 டிடெக்ட் ஆகிருக்கு, டேட்டோடு வந்துடும், சரிங்களா? அவ்வளோதான். சேம் அதே மாதிரி தான் பேன் கார்டு வந்து அப்ளை பண்ணுறதும். Okay friends, thank you, bye.